வணக்கம், காங்கயம் கன்னிமார்லேருந்து உங்கள் ரேணுகா பேசுகிறேன். இன்னைக்கு பதிவு என்ன அப்படின்னா, திருமண தடைக்கு என்ன பண்ணுறது, என்ன வழிபாடு செய்யறது, எந்த கோவில் போகிறது, அதுதான் இன்னைக்கோட பதிவு. பொதுவாகவே திருப்பூருக்கு பக்கத்தாடி, அதாவது திருப்பூரில் இருந்து இருபது மைல்கள் தூரத்தில் இருக்கிறது அபிஷேகபுரம், கொங்கு மண்டல சுக்கிரன் ஸ்தலம்னு சொல்லக்கூடிய அபிஷேகபுரம். இந்த கோவில் மிக அற்புதமான கோவிலுங்க. இந்த கோவில் என்ன சிறப்பு அப்படின்னா, பொதுவாகவே இந்திரனோட வாகனமான ஐராவதம், ஐராவதம் ஒரு சூழ்நிலையில ஒரு சபிக்கப்பட்டு ஒரு சாபத்துக்கு ஆட்பட்டிருக்காங்க. அந்த சாபத்தை நீக்கிறதுக்காகவே இந்திரனே தன் வாகனமான ஐராவதத்தின் சாபத்தை நீக்குவதற்காக இந்திரனே வந்து பூஜித்த ஸ்தலம். இங்க யார் இருக்காங்க அப்படின்னா, ஸ்ரீ அபிஷேகவல்லி சமேத ஐராவதேஸ்வரர் இருக்கார். அவர் அவங்க அபிஷேகவல்லி தாயாரோட சகோதரனான அழகுராஜ பெருமாளும் இருக்காங்க. இந்த கோவில இதை விட மிகச் சிறப்பு என்னன்னா, திருமண கோலத்துல தன் சகோதரன் சகோதரிய தாரவார்த்து கொடுக்கும் ரூபத்துல திருமண கோலத்துல இங்க பகவானும் தாயாரும் இருக்காங்க. அப்போ இந்த கோவில்ல சுக்கிரனே பிரதானமான கடவுளா தனித்த சன்னதியா இருக்காரு. அதனால நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிரனை வெண்தாமரை மலரும் செந்தாமரை மலரும் வெண் முச்சை கொண்டு, ரெண்டாவது மாதுளம்பழம், ஒரு மாதுளம்பழம் வாங்கி நம்ம சுக்கிரனை வழிபாடு பண்ணிட்டு, அது போக நம்ம ஸ்ரீ அபிஷேகவல்லி தாயாருக்கு அபிஷேகங்கள் அபிஷேகங்கள் உங்களால முடிஞ்ச அபிஷேகங்களை செஞ்சு ஐராவத கடவுளையும் வழிபாடு பண்ணிட்டு சகோதரரான அழகுராஜ பெருமாளையும் தரிசனம் பண்ணி தொடர்ந்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்திரனோட வாகனமான ஐராவதத்துக்கே சாபம் நீங்கில நம்மளுடைய நிவர்த்தி, நம்மளுக்கு உண்டான குறைகளுக்கு உண்டான நிவர்த்தியும் நிச்சயமா இறைவன் கொடுப்பாருங்க. தொடர்ந்து இந்த சுக்கிரன் ஸ்தலத்துல வந்து வழிபாடுகளை பண்ணிட்டு வாங்க. திருமண தடையிலிருந்து நீங்க நிச்சயமா விலகி உங்களுடைய நல்ல ஒரு திருமண வாழ்க்கை, மன வாழ்க்கை நல்ல ஒரு சுபிட்சமாக வரும். அதுல எந்த அளவு மாற்று கருத்து இல்லை. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரேணுகா. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வளர்க ஜோதிடம். கந்தன் பாதம் கனவிலும் காக்கும். ஒரு சின்ன தகவல், எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளோட வீடியோஸ் எல்லாம் பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்து நான் என்னென்ன பதிவுகள் போடுறேனுங்கிறது உங்களுக்கு தகவல் உடனுக்குடன் வரும். அனைவருக்கும் நன்றிகள்.